அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. இன்னைக்கு சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அனைத்து சகோதரர்களுக்கும் இனிய உழைப்பாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நம்ம பகல்ல மட்டும்தான் உழைக்கிறோம், நைட்ல ரெஸ்ட் எடுப்போம். ஆனா முத்தமிழான இயல் இசை நாடக கலைஞர்கள் எல்லாமே இரவு நேரங்கள்ல நைட் கண் முழிச்சு நாடகம் ஆடி ஊர் மக்களும் எங்களுக்கும் பேர் எடுத்து கொடுத்தாதான் எப்பவுமே ஆரணிக்கு சிவா, ஆரணி சிவா அப்படிங்கிற அந்த பேரை காப்பாத்திட்டு வர்றது எங்களுடைய கலைஞர்கள் தான். அதனால எங்க கலைஞர்களுக்கு இனிய உழைப்பாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள். நேற்றைய பதிவுல போட்டிருந்தேன், வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு, எல்லாரும் நிறைய தண்ணி குடிங்க, நீர் சத்தா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய சகோதரர்கள் அதுக்கு வரவேற்பு தெரிவிச்சிருந்தீங்க. நம்ம துர்கா தேவி நாடக மன்றம் பாத்தீங்கன்னா போலூர் அத்திமூர் பக்கத்துல காமாட்சிபுரம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம துர்கா தேவி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. ஆரணி நந்தினி நாடக மன்றம் தலங்கை அடுத்த வாலாஜா தலங்கை அடுத்த கோவிந்தச்சேரி குப்பம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம நந்தினி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றம் வாலாஜா பக்கத்துல வாங்கூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம முத்தாலம்மன் நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. சுமதி நாடக மன்றம் தேவிகாபுரம் பக்கத்துல மட்டப்பிரையூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சுமதி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம் போலூர் அடுத்த புத்திரம்பட்டு புதுப்பாளையம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம கலைதேவி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம் வேலூர் அடுத்த கரிகிரி அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஜெயம் நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. அருந்தோடு சிவசக்தி நாடக மன்றம் தீவனூர் அடுத்த மேல் பேரடி குப்பம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சிவசக்தி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. திருவலம் அசோக் நாடக மன்றம் திண்டிவனம் அடுத்த கொஞ்சமங்கலம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம திருவலம் அசோக் நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. சக்தி நாடக மன்றம் சேத்பட்டு அடுத்த பருதிபுரம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சக்தி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. ஆரணி சுந்தர் நாடக மன்றம் நம்ம ஆரணி பக்கத்துல சேவூர் SLS mill அப்படிங்கிற இடத்துல நம்ம சுந்தர் நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. நம்ம எத்தனையோ திருவிழாக்கு நாடகம் வச்சு பார்த்திருப்போம். நம்ம ஆரணி சேவூர்ல உழைப்பாளர் தினத்துக்கு ரெகுலரா அது எந்த கிழமை வந்தாலும் சரி, ஏன்னா அங்க மில் இருக்கு, நிறைய பேரு அங்க ஒர்க் பண்றாங்க. நம்ம ஆரணிலன்னு பாத்தீங்கன்னா அதிகமா வேலை கொடுக்குற ஒரு இடம்னா சேவூர் மில் வந்து ரொம்ப ஃபேமஸ். அந்த நாங்க சின்ன வயசுல இருக்கும் போதுல இருந்தே அங்க வந்து பாத்தீங்கன்னா உழைப்பாளர் தினத்துக்கு எல்லாம் அங்க ஒர்க் பண்ற எல்லாரும் சேர்ந்து நாடகம் வைப்பாங்க. துளசி நாடக மன்றம் காஞ்சிபுரம் பக்கத்துல குண்டையார் தண்டலம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஆரணி துளசி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. அதுக்கடுத்து நம்ம சிவஸ்ரீ நாடக மன்றம் பொன்னை பக்கத்துல தினப்பந்திபுரம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சிவஸ்ரீ நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. பூவரசன் நாடக மன்றம் சோளிங்கர் பக்கத்துல பனவட்டாம்பாடி அப்படிங்கிற ஊர்ல நம்ம பூவரசன் நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. ஆரணி சபரி நாடக மன்றம் சட்டத்தாங்கல் லைன்ல மோச்சவாடி காலனி அப்படிங்கிற ஊர்ல நம்ம சபரி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம் பானாவரம் அடுத்த குப்பக்கல் மேடு அப்படிங்கிற ஊர்ல நம்ம குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. நேத்து தவறுதலா பாத்தீங்கன்னா குப்பக்கல் மேடு ரெண்டாடி பக்கத்துலயும் இருக்கு போல இருக்கு. நான் வந்து வழி ரெண்டாடின்னு போட்டுட்டு இருக்கேன். பானாவரம் நேத்து சொல்லியிருக்கணும். இங்க நோட்ல அதே மாதிரி எழுதிட்டு இருந்தோம். அந்த தவறுதலா நேத்து வந்து ரெண்டாடி அப்படின்னு போட்டுட்டு இருந்தது. அந்த லைன்ல போய் ஒரு 2-3 ரசிகர்களுக்கு அது ஏமாற்றமா போயிட்டு இருக்கு. சாரி, மன்னிச்சிருங்க. ஏன்னா நம்ம குப்பக்கல் மேடு இது பானாவரம் பக்கத்துல இருக்கு. நேத்து வந்து தனம் ஆடிச்சு. இன்னைக்கு அதே ஊர்ல பானாவரம் பக்கத்துல இருக்க குப்பக்கல் மேட்டுக்கு குறும்பூர் ராஜேஸ்வரி போகுது. நம்ம செங்கல் நத்தம் ரெண்டாடி லாலாப்பேட்டை லைன்ல நிறைய ரசிகர்கள் இப்போ உருவாகிட்டு இருக்கீங்க. நம்ம யூடியூப்ல போடுறத பார்த்து பார்த்து ஒரு நாள் கொஞ்சம் பதிவு லேட்டா போட்டா கூட ஏமா லேட்டு அப்படின்னு சொல்லிட்டு போன் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க அண்ணனுங்க. அப்புறம் நம்ம நவீனா நாடக மன்றம் கூட பாத்தீங்கன்னா இன்னைக்கு பானாவரம் பக்கத்துல மேட்டுக்குன்னத்தூர் அப்படிங்கிற ஊர்ல நாடகம். ஏகாத்தம்மன் நாடக மன்றம் தேவிகாபுரம் பக்கத்துல பெரணம்பாக்கம். இது நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்துக்கு புதிய ஒரு வரவு. இந்த நம்ம ஏகாத்தம்மன் டீமை போயிட்டு நம்ம போலூர் தேவிகாபுரம் வட்டாரத்துல இருக்கிற ரசிகர்கள்லாம் போய் பாருங்க, எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. கோணலம் ஏழுமலை நாடக மன்றம் அடுக்கும்பாறை பக்கத்துல அரசங்குளம் அப்படிங்கிற ஊர்ல கோணலம் ஏழுமலை நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. முத்துமாரியம்மன் நாடக மன்றம் செஞ்சி பக்கத்துல நடுவநந்தல் அப்படிங்கிற ஊர்ல நம்ம முத்துமாரியம்மன் நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. குரு நாடக மன்றம் லாலாப்பேட்டை பக்கத்துல லாலாப்பேட்டை கீழாண்ட வீதி அப்படிங்கிற ஊர்ல குரு நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. சிவாஜி 1 நாடக மன்றம் சோளிங்கர் கொடைக்கல் பக்கத்துல மயிலாடும் பாறை அப்படிங்கிற ஊர்ல சிவாஜி 1 நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. ஆரணி பத்மா நாடக மன்றம் ஆற்காடு பக்கத்துல ஆயிலம் அருங்குன்றம் அப்படிங்கிற ஊர்ல நாடகம் இருக்கு. ஆஞ்சநேயர் நாடக மன்றம் வடமாதிமங்கலம் பக்கத்துல திருமலை, போலூர் வடமாதிமங்கலம் பக்கத்துல திருமலைன்ற ஊர்ல நாடகம் இருக்கு. மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம் திண்டிவனம் பக்கத்துல முருக்கேரி அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஜீவா நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. ஜெயலட்சுமி நாடக மன்றம் தக்கோலம் லைன்ல இலுப்பை தண்டலம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஜெயலட்சுமி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. வாணி நாடக மன்றம் ஆற்காடு பக்கத்துல 30 வெட்டி அப்படிங்கிற ஊர்ல நாடகம். பரணி நாடக மன்றம் ஆரணி அடுத்த முழுகம்பூண்டி காலனி. சக்தி கணபதி நாடக மன்றம் செய்யாறு அடுத்த இளநீர் குன்றம். கௌரி நாடக மன்றம் ஓச்சேரி அடுத்த பெரும்புலிவாக்கம். தனம் நாடக மன்றம் கண்ணமங்கலம் அடுத்த குப்பம் சக்தி நகர். தனுஷ் நாடக மன்றம் பானாவரம் அடுத்த பழையபாளையம் மோட்டூர். இன்னைக்கு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. இன்னைக்கு சன் நியூஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பு தொகுப்பா நம்மளுடைய Arani SivaAmmu நாடக மன்றத்தை பத்தி நம்ம சன் டிவில எடுத்து போட்டிருக்காங்க, நாடக கலைஞர்களை பற்றி.
அதாவது ஆரணிய தலைமையிடமா கொண்டு கலைஞர்கள் எல்லாருமே ஒரு 40க்கும் மேற்பட்ட நாடக மன்றங்கள், 1000த்திற்கும் மேற்பட்ட நாடக கலைஞர்கள் சிவா அம்மு கலை குடும்பத்தில் ரொம்ப சிறப்பா செயல்பட்டுட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் நம்ம சன் நியூஸ்ல வந்திருக்கு. திருநங்கைகளுக்கு நம்ம அதிகமா முக்கியத்துவம் கொடுக்குறோம். அவங்களுடைய வரவை வந்து நம்ம விரும்பி ஏற்று அவங்களுக்கு தேவையான நாடக வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து அவங்களுக்கு வாழ்வாதாரம் கொடுக்குறோன்றத பத்தியும் நம்ம சன் நியூஸ்ல எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம 4 வருஷத்தை காட்டிலும் இந்த ஆண்டு நாடக ஒப்பந்தம் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறையவே ஆகிட்டு இருக்கு. மக்களுடைய மனசுல நாடக கலைக்கு ரொம்பவே அதிகமான வரவேற்பு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதாவது இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கட்டைக்கூத்து மன்றங்களுக்கும் 10ல இருந்து 11 பாரதம் அந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்கு. எப்பவுமே ஒரு 6-7 பாரதம் வர்றதே வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். இந்த வருஷம் பாத்தீங்கன்னா டேட்டே கிடைக்கல. பெரும்பாலும் கட்டைக்கூத்துலாம் பாத்தீங்கன்னா சோளிங்கர், அரக்கோணம், நெமிலி பக்கத்துல எல்லாம் அங்கே இருக்கிற கட்டைக்கூத்தே புக் பண்ணுவாங்க. இந்த ஆண்டு எனக்கு தெரிஞ்சு நானே ஒரு 10 பாரதம் புடிச்சிருப்பேன். நேரடியாவே வந்து இல்ல உங்ககிட்ட வந்து நாடகம் கொடுக்கும் போது நீங்க அதை சரியான மன்றமா அனுப்புறீங்க, இதை வந்து ஒரு சின்ன பிரச்சனையும் இல்லாம நீங்க பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நெமிலி பக்கத்துல இருந்தெல்லாம் வந்துட்டு இந்த வருஷம் நாடகம் எல்லாம் புக் பண்ணிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. கட்டைக்கூத்து மன்றங்களுக்கும் அதிகமான வாய்ப்பு இந்த ஆண்டு மக்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதை விட அதிகமா மேடை நாடகத்துக்கு மக்கள் கிட்ட ரொம்ப அதிகமான வரவேற்பு இருக்கு. ஆண்டு எல்லா மன்றங்களுக்குமே நல்ல புக்கிங் ஆயிட்டு இருக்கு. இந்த நடுவுல பாத்தீங்கன்னா எலெக்ஷன் டைம்ல மட்டும் ஒரு 20 நாள் புக்கிங் அப்படியே குறைஞ்சிட்டு இருந்துச்சு. எங்களுக்குமே ரொம்ப போர் அடிச்சது, என்னடா இது இவ்வளவு கம்மி ஆயிடுச்சு, நம்ம அதுக்கு அடுத்து மொத்தமா சேர்ந்து ஒன்னா வரும்போது நம்ம என்ன ஆக போறோன்ற மாதிரி இருந்தா அதே மாதிரி ஆயிடுச்சு வாய்ஸ் கொஞ்சம். இப்ப இந்த ஒரு வாரமா பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நாடகம் புக் பண்ண வந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் பேசி பேசி வெயில் வேற ஓவரு, பேசி பேசி அக்காவோட வாய்ஸே இப்படி ஆயிடுச்சு. பசங்க போன் எடுத்தாலே அக்கா என்ன கொஞ்சம் கொடுங்கன்றாங்க. அக்கா தான்ப்பா பேசுறேன்னா நம்பவே மாட்றாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையா இருக்கு. அதெல்லாம் பத்தி நம்மளுடைய சன் நியூஸ்ல எடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த ஆண்டு மக்கள் அனைவருமே நாடக கலை மீது அதிகமான ஆர்வம் காட்டுறாங்க, நாடகங்கள்லாம் அதிகமா ஒப்பந்தம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தியும் சன் நியூஸ்ல எடுத்து போட்டிருக்காங்க. கௌரி சங்கர் அவர் வந்து என்னோட கிளாஸ்மேட், என்னோட ஃப்ரெண்டு. போன முறை கொரோனா டைம்லயும் கூட நாடக கலைஞர்கள்லாம் எப்படி எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறத ஒரு சிறப்பு தொகுப்பா எடுத்து போட்டிருந்தாரு. இந்த ஆண்டு இந்த அளவுக்கு நாடகங்கள்லாம் ஒப்பந்தம் ஆகிட்டு இருக்கிறத பார்த்து அதுவுமே பெருமை. ஆரணினாலே பட்டு நகரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமஸ். அந்த ஆரணி பட்டு நகரத்துக்கு மற்றும் ஒரு தனி சிறப்பா சிவா நாடக மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா பேர் எடுத்து வச்சிருந்தாரு. அந்த பேரை என்னைக்குமே மறைய விடக்கூடாது. அவருக்கு மகன் இல்லைனாலும் மகளா இருந்து அந்த பேரை நம்ம என்னைக்குமே நிலைநாட்டணும் அப்படின்னு நான் எந்த அளவுக்கு நான் நினைச்சிட்டு வந்தனோ அந்த அளவுக்கு இன்னைக்கு சிவா அம்மு நாடக மன்றம் ஆரணி அப்படின்ற ஒரு தனி சிறப்பை நாங்க எடுத்துட்டு வரோம். அதுக்கெல்லாம் காரணம் என்னை சுத்தி இருக்கக்கூடிய என்னுடைய நாடக கலைஞர்களும், எல்லா கிராமங்களையும் இருக்கக்கூடிய நாடக கலை ரசிகர்களும், நாடக கலை ரசிகர்கள், நாடகம் கொடுக்க வரவங்க எல்லாம் இன்னைக்கு எனக்கு சொந்த பந்த மாதிரி ஆயிட்டாங்க. இப்ப அப்பாவும் அம்மாவும் பாத்தீங்கன்னா நம்ம செய்யார் பக்கத்துல ஹரிகிருஷ்ணாபுரம், அங்க இருந்து வந்து நாடக ஒப்பந்தம் செய்வாரு அப்பா. அதுல இருந்து பாத்தீங்கன்னா என்ன மகள், என் பொண்ணு என் பொண்ணுன்னு சொல்ல சொல்ல இவர் என்ன பாசம் வச்சிருக்காரு அதை விட அதிகமா இப்ப அம்மா மனசுலயும் அவங்க மனசுல நான் மகளா நின்னுட்டேன். இன்னைக்கு என்ன மாசத்துல ஒரு முறையாவது என்ன பாக்கணும்ன்றாங்க, என்ன கூப்பிடுறாங்க, என்னால போக முடியலப்பா, இங்க இருக்கிற வேலையே எனக்கு சரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால என்ன நேரா பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி சொந்த பந்தங்களும் உண்மையான பாசம் வச்சுட்டு இருக்க நீங்கெல்லாம் எனக்கு கிடைச்சது எனக்கு மிக மிக பெரிய ஒரு பொக்கிஷமா இருக்குது. அப்பாவுடைய ஆசீர்வாதத்தால அப்பாவுடைய பேரை நான் இந்த அளவுக்கு மேலும் மேலும் கொண்டு வந்துட்டு இருக்கேன். இது எல்லாத்துக்குமே உங்க அன்புதான் காரணம். உங்க அம்மா அக்காவுக்கு நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும்னு அடிக்கடி சொல்றேன். அதே மாதிரி நீங்க எல்லாருமே எனக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்றீங்க, உரிமையா வந்து பேசுறீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இவ்வளவு சொந்த பந்தங்கள் யாருக்குமே இருக்காது, எனக்கு அது கிடைச்சிருக்கு. அது ஒரு பெரிய குடுப்பனை இல்லையா? அது என்னைக்குமே தொடரணும் இறைவனுடைய அருளால. எப்பவுமே உங்க அம்மா அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம Arani SivaAmmu நாடக மன்றத்தை ஒரு சிறப்பு தொகுப்பா எடுத்து போட்ட நம்ம சன் நியூஸ் செய்தியாளர் கௌரி சங்கர் பிரதருக்கும் சன் செய்திக்கும் சன் தொலைக்காட்சிக்கும் ரொம்ப நன்றி. சிவா அம்மு கலை குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.